அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன்.
அறத்துப்பால்.
அதிகாரம் 26. புலால் மறுத்தல்.
திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். 251. தன்னூன் பெருக்கற்குத் தான்பிறி தூணுண்பான் எங்ஙனம் ஆளும் அருள். தன்னுடம்பை வளர்க்க தான் பிறிதொரு உடலை உண்பவருக்கு இரக்கம் இருக்குமோ? 252. பொருளாட்சி போற்றாதார்க்கில்லை அருளாட்சி ஆங்கில்லை ஊன்றின் பவர்க்கு. பாதுகாக்காதவருக்கு பொருளால் பயனில்லாதது போல புலால் உண்பவருக்கு அருட்பயனில்லை. 253. படைகொண்டார் நெஞ்சம்போல் நன்றூக்கா தொன்றன் உடல் சுவையுண்டார் மனம். ஆயுதம் ஏந்தியவரின் உள்ளம் போல ஓருடலின் சுவை கண்டவர் உள்ளம் இரக்கம் கொள்ளாது. 254. அருளல்ல தீயாதெனிற் கொல்லாமை கோரல் பொருளல்ல தவ்வூன் தினல். அருளில்லாதது எது என்றால் கொல்லாமையே கொல்வது. பயனில்லாதது புலால் உண்பது. 255. உண்ணாமையுள்ள துயிர்நிலை ஊனுண்ண அண்ணாத்தல் செய்யா தரு. புலாலுண்ணாமையால் நிலைக்கின்றது உயிர்கள் உண்பவனை ஏற்றுக்கொள்ள நரகமும் வாய்திறக்காது. 256. தினற்பொருட்டால் கொல்லா துலகெனின் யாரும் விலைப்பொருட்டால் ஊன் தருவாரில். தின்பதற்காக கொல்லாது இருந்தால் மக்கள் எவரும் விற்பதற்காக உடலைத் தரமாட்டார். 257. உண்ணாமை வேண்டும் புலால் பிறிதொன்றன் புண்ண துணர்வார் பெறின். வேறொரு உயிரின் புண்ணென்று உணர்ந்தவர் இறைச்சியை உண்ணக்கூடாது. 258. சேரின் தலைப்பிரிந்த காட்சியாருண்ணார் உயிரின் தலைப்பிரிந்த ஊன். குற்றம் நீங்கிய அறிவுடையோர் உயிரைப் பிரிந்த உடலை உண்ணமாட்டார். 259. அவிசொரிந் தாயிரம் வேட்டலின் ஒன்றன் உயிர் செகுத்துண்ணாமை நன்று. நெய்யூற்றி ஆயிரம் யாகம் செய்வதை விட ஒருயிரைக் கொன்று உண்ணாதிருப்பது நல்லது. 260. கொல்லான் புலாலை மறுத்தானைக் கைகூப்பி எல்லா உயிருந் தொழும். புலாலுண்ண மறுத்து உயிர்களைக் கொல்லாதவனை அனைத்து உயிர்களும் கைகூப்பி வணங்கும். நன்றி. மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.